வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கும் முறை உருவான கதை தெரியுமா? வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் இருமுறை ஏகாதசி திதி வந்தாலும் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று மட்டும் அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு நடைபெறும். அன்றைய தினம் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் அதை கடந்து செல்லும் போது ஆயிரக்கணக்கான பக்தர்களும் நாராயணா கோவிந்தா என்று கோஷம் முழங்க அவரை பின்தொடர்ந்து பரமபத வாசலை கடந்து செல்வார்கள். நாள் முழுவதும் உபவாசம் இருப்பதுடன் இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் இருப்பார்கள். இவ்வாறு விரதம் இருந்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் ஏன் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது, சொர்க்கவாசல் திறக்கும் முறை உருவானது எப்படி என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு பகவான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவருடைய இரு காதிலிருந்து மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அந்த இருவரும் தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அந்த அசுர சகோதரர்களை அடக்க முடியாமல் திணறினார்கள் தேவர்கள். விஷ்ணுவின் சக்தியால் உருவான அந்த அசுரர்களை விஷ்ணு பகவான் ஒருவரே அடக்க முடியும் என்ற முடிவில் பகவானிடம் தேவர்கள் முறையிட பெருமாள் மது கைடபருடன் போர் செய்தார். ஸ்ரீ நாராயணரிடம் யுத்தம் செய்ய முடியாமல் அவரிடம் சரணடைந்தார்கள். பகவானே, தங்களின் சக்தியால் நாங்கள் உருவானதால் எங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டும் என்று பணிவாக கூறி வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தையும் பெற்றார்கள். இந்த அசுர சகோதரர்கள் தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணி அசுரர்களாக இருந்தாலும் நல்ல மனதுடன் பெருமாளிடம் வேண்டினர். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்ச அவதாரத்தில், அதாவது மனித வடிவம் தாங்கள் வெளிவரும் போது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் தங்களை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கும் அவர்கள் தெரிந்து செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இறைவா, வைகுண்ட ஏகாதசி அன்று உங்களை தரிசிக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினர். அதனை இறைவனும் ஏற்றுக்கொண்டனர் என்று புராணக் கதை ஒன்று சொல்கிறது. மற்றொரு புராண கதையின்படி பிரம்ம தேவனை தன்னுடைய நாபி கமலத்திலிருந்து படைத்தார் திருமால். இறைவனின் உடலிலிருந்து வெளிப்பட்டதை நினைத்து பிரம்மனுக்கு அகங்காரம் ஏற்பட்டது. அதே நேரம் திருமாலின் காதுகளிலிருந்து இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டனர். அவர்கள் இருவரும் அகங்காரத்தில் இருந்த பிரம்மனை கொல்ல முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய திருமால், பிரம்மனை கொல்ல வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய வரத்தை நான் தருகிறேன் என்றார். அதை கேட்ட அசுரர்கள் இருவரும், நீ என்ன எங்களுக்கு வரம் கொடுப்பது, நாங்களே உங்களுக்கு வரம் தருகிறோம் என்றனர். அவர்களின் அறியாமையை நினைத்து சிரித்த திருமால், சரி, இப்படி அகங்காரம் கொண்ட நீங்கள் என்னால் வதம் செய்யப்பட வேண்டும், அதற்கு பிறகு ராட்சசர்களாக பிறக்க வேண்டும் என்றனர். அசுரர்கள் திகைத்தனர். தங்களின் அறியாமையை எண்ணி வருந்தினர்.
இறைவா, எங்களுக்கு இந்த தண்டனை வேண்டாம். உங்களோடு நாங்கள் ஒரு மாத காலம் போரிட வேண்டும். அதற்கு பிறகு வதம் செய்யப்பட்டு சித்தி அடைய வேண்டும் என்று திருமாலை வேண்டினர். அவர்களின் வேண்டுதல் படி அசுரர்களிடம் போரிட்ட திருமால் இறுதியில் அவர்களை வதம் செய்தார். வதம் செய்யப்படும் போது, இறைவா, தாங்கள் வசிக்கும் பரமபதத்தில் நாங்களும் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்று அசுரர்கள் இருவரும் வேண்டினர். அதன்படி அவர்கள் இறந்த பிறகு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வைகுண்டத்தில் வடக்கு வாசலை திறந்த திருமால் அதன் வழியாக அவர்களை உள்ளே அனுமதித்தார். அங்கே ஆதிசேஷன் மீது அருள் புரியும் அனந்தனின் திவ்ய மங்கள வடிவைக் கண்டு அசுரர்கள் இருவரும் ஆனந்தம் அடைந்தனர். பின்னர் தங்களுக்கு கிடைத்த இந்த பெரும் பேறு உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அவர்கள், இறைவா, வைகுண்ட ஏகாதசி அன்று உங்களை தரிசிக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினர். அதனை இறைவனும் ஏற்றுக்கொண்டார் என்று புராண கதை ஒன்று சொல்கிறது. வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இல்லத்தில் விரதமிருந்து வழிபடுவதுடன் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் இவ்வுலக வாழ்வு செழிப்படையும், மறுமை வாழ்வு மகிழும் வகையில் அமையும். ஏகாதசி நன்னாளில் ஓம் நமோ நாராயணாய என்று உச்சரித்து பெருமாளை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளையும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசம் இருந்தோ கண் விழித்தோ விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட நாராயண நாமத்தை மனதாரச் சொன்னால் பெருமாளின் அருள் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி விரதம் கிடைத்த புண்ணிய பலனும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி, தாமரை படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும்.